திருச்சியில் SDPI கட்சியினர் வக்பு சட்ட திருத்த மசோதா நகல் கிழிப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரசமைப்பு விரோத வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி SDPI கட்சி திருச்சி தெற்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பாலக்கரை ரவுண்டானாவில் மாவட்ட தலைவர் கே தமீம் அன்சாரி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர்கள் முகமது சித்திக், க முபாரக் அலி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தார்கள். மாவட்ட செயலாளர் மதர் ஒய் ஜமால் முகமது அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திருச்சி மண்டல செயலாளர் நியமத்துல்லா கலந்து கொண்டார். மேலும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் மஜித் மற்றும் திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதி தலைவர் ஐ ஷேக் முகமது ஆகியோர்கள் ஒன்றிய அரசின் இந்த சட்டத்தினை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஒய் ரஹீம், தளபதி அப்பாஸ், மாவட்டச் செயலாளர் என் ஜி சதாம் உசேன், மாவட்ட பொருளாளர் பிச்சை கனி, மாவட்ட ஊடக ஒருங்கிணைப்பாளர் ஏ எஸ் அப்துல் காதர் என்கிற பாபு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிராஜ், வர்த்தக அணி மாநில செயற்குழு உறுப்பினர் எம் ஏ ஜே சாதிக் பாஷா, கிழக்கு தொகுதி தலைவர் ஐ சபியுல்லா, மேற்கு தொகுதி தலைவர் சையது முஸ்தபா, ஸ்ரீரங்கம் தொகுதி தலைவர் முகமது யாசிர், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சர்க்கரை மீரான், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பக்ருதீன், சுற்றுச்சூழல் அணி தலைவர் ரஹ்மத்துல்லாஹ், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாவட்ட தலைவர் தௌலத் நிஷா, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் கே எஸ் ஏ ரியாஸ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் உபைதுர் ரஹ்மான் உள்ளிட்ட நிர்வாகிகள், அணி தொகுதி கிளை நிர்வாகிகள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கண்டனங்களை பதிவு செய்தனர். இறுதியாக மாவட்ட துணைத் தலைவர் தளபதி அப்பாஸ் அவர்கள் நன்றியுரையாற்றினார்.
வக்பு திருத்த சட்ட மசோதா தாக்கல் செய்ததை தொடர்ந்து இந்த வக்பு திருத்த சட்டம் என்பது ஒட்டுமொத்த வக்பு சொத்துக்களையும் பிஜேபி அரசாங்கம் திருட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இது திருத்த சட்டம் அல்ல, திருட்டு சட்டம் என்கின்ற வகையிலே SDPI கட்சி இன்றைய தினம் நாடு முழுவதும் இந்த வக்பு சட்ட நகல்களை கிழிக்கும் போராட்டத்தை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டம் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை முழுவதும் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகவும் இஸ்லாமியர்களை ஒரு மூன்றாம் தர சொத்தற்ற ஒரு குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. கூட்டுக்குழு பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டியும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த கூட்டுக்குழு வந்து ஏற்றுக்கொள்ளாமல் எல்லா திருத்தங்களையும் புறந்தள்ளிவிட்டு ஒரு சர்வாதிகார போக்கோடு இந்த சட்டம் வந்து இன்றைய தினம் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் இந்தியா முழுவதும் இன்னும் எல்லோரும் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாகவும், எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் அனைவரும் ஒன்று திரண்டு போராடி போராட்டங்களை நடத்தினோமோ அதே போன்று இந்த வக்பு திருத்த திருத்த சட்ட மசோதா திரும்ப பெறும் வரை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் பொது பொது ஜனநாயகவாதிகள் அனைவரையும் ஒன்று திரட்டி இந்த சட்டத்தை விரட்டி அடிக்கும் வரை அனைவரும் போராடுவோம் என்பதை சுட்டிக்காட்டவே இந்த போராட்டத்தை இன்றைய தினம் SDPI கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய தொடர் போராட்டங்களுக்கான முதல் போராட்டமாகவே இந்த போராட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சட்டம் பின்வாங்கப்படும் வரை தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நீடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட தலைவர் SDPI கட்சி தமிம் அன்சாரி.